Welcome to Suganya Saravanan channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நைட்டு எடுத்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா நைட்டே நான் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பூஜை சாமானும் வந்து நைட்டே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீனாக எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் காலையில் வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து மஞ்சள் பொங்கல் வச்சு ரெடி பண்ணி சாமி இது பண்ணுறதுக்கு. நான் பூஜை சாமானும் விளக்கி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா நைட்டு நான் தூங்கும்போது நைட்டு வந்து 11 மணி. அப்போ வந்து மருதாணியும் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வச்சுட்டு நான் வந்து படுக்க போயிட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா நான் எந்திரிச்சது வந்து 4 o'clock. 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா இந்த டைமுக்கு எந்திரிச்சு செய்ய ஆரம்பித்தா தான் ஒர்க் வந்து கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு குளித்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து மிச்சம் இருக்கிற வேலையை வந்து செஞ்சுக்கலான்ட்டு வாசலில் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக அழகாக ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கான வேலை தான் ஸ்டார்ட் ஆச்சு. சாமியோட பூஜை ஐட்டம்ஸ் ஃபுல்லாக நைட்டே நான் வந்து க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ எடுத்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். தம்பியும் பாப்பாவும் வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்களும் வந்து என் கூட வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து சாமிக்கெலாம் பொட்டு வச்சிட்டு இருந்தா. நானும் வந்து என்கிட்ட இருக்கிற சிலைகளுக்கெல்லாம் அழகாக பொட்டு வச்சு சாமி படத்துக்கெலாம் விபூதி வச்சு ரெடி பண்ணிட்டேன். குழந்தைங்க வந்து இன்னும் குளிக்கலை. இதுக்கு மேலே தான் நான் குளிப்பாட்டணும். நான் குளித்து காலையிலேயே ரெடி ஆகிட்டேன். அவங்களும் இப்போ வந்து பழகிக்கிட்டால் தான் இந்த ஹேபிட்ஸ் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பூஜை சாமானுக்கு எல்லாமே நாங்கள் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சிட்டோம். அது வச்சாலே அந்த பூஜை ஐட்டத்துக்கு வந்து ஒரு அழகு வந்துடுச்சு. அதை வச்சுட்டு பூஜை அறையில் வந்து சாமியோட பிளேஸ்க்கு வந்து சாமியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை வந்து நம்மளோட இடத்துல வந்து உட்கார வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எப்பயும் வச்சுருக்கக்கூடிய பலகையில் வந்து வாழை இலை வச்சு அதுக்கு மேலே அரிசி, அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகரை வந்து நான் வந்து உட்கார வச்சிட்டேன். நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். நம்ம வந்து விநாயகரை வந்து நான் வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சு கரைக்கிறனால சிலை விநாயகரை வந்து நான் வீட்டில் வச்சுப்பேன். அந்த விநாயகருக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு சாமியை வந்து உட்கார வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை ரூமில் இருக்கிற நம்மளுடைய தெய்வங்களுக்கு வந்து பூ வைக்க போகிறேன். பூ வச்சுட்டு அந்த ஒர்க்கும் முடிச்சுட்டு அடுத்து வந்து சாமிக்கு வேண்டிய சாப்பாடு ஐட்டம் வந்து செய்யறதுக்காக நான் வந்து இந்த ஒர்க்லாம் மார்னிங்கே ஒரு 7க்குள்ளே இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சாமி ரூம்லேயும் அழகாக சாமிக்கெலாம் பூஜைலாம் வச்சுட்டேன். இப்போ வந்து விநாயகருக்கு மெயினாக கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டை செய்யறதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து அரிசி மாவு வந்து சுடு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். பாருங்கள், இது வந்து நம்ம கையிலே வந்து பிடிச்சி வைக்கிறது. மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் இந்த அளவுக்கு அழகான நமக்கு கொழுக்கட்டை வந்து கிடைக்கும். விநாயகருக்கு வந்து எள்ளு வந்து பச்சை எள்ளில் வந்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சு வச்சா அவருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் இது வந்து பச்சை எள். அந்த எள்ளு கூட வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா வெல்லமும் எள்ளு கழுவி எடுத்து வச்சுருக்கிற எள்ளு. பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம கையிலே வந்து கொழுக்கட்டை வந்து நம்ம அழகாக செஞ்சுருவோம். இந்த மெத்தட்லேயும் செய்யலாம், இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். குட்டீஸ்க்கு வந்து அந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அது பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இதுதான் அழகாக பூ ஷேப்பில் பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகாக வரும். மாவு வந்து நம்ம செய்யக்குள்ள மாவில் அந்த அரிசி மாவுக்கு வந்து அந்த தண்ணியை கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் நெய் சேர்த்தோன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அதே மாதிரி கொழுக்கட்டையும் ரொம்ப சாஃப்டாக வரும். ஈவினிங் வரைக்கும் கூட அந்த மாவு வந்து சாஃப்டாகவே இருக்கும், கொழுக்கட்டையும் சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த கொழுக்கட்டை வந்து வந்திருக்கு. அந்த அச்சில் வச்சு நம்ம செய்யும்போது ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகான கொழுக்கட்டை வந்து நமக்கு கிடைச்சிரும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற மாவுலேயும் அழகான கொழுக்கட்டையை வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது அழகாக இருக்கும், பார்க்கவும் லுக்காகவும் இருக்கும். அழகாக வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து நான் விநாயகருக்கு என்னென்ன பிரசாதம் செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். நான் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து சுண்டல் செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து முருங்கைக்காய் சாம்பார் வந்து செஞ்சுருக்கேன். ரைஸ், இந்த ஐட்டம் மட்டும் இன்றைக்கி விநாயகருக்காக நான் செஞ்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை. இதை தான் நம்ம இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து வச்சு படைக்க போகிறோம். விநாயகரை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அவங்களுக்கு வேண்டிய பிரசாதமும் அவங்கக்கிட்ட வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இனி வந்து சாமி கும்பிட வேண்டியது தான். விநாயகருக்கு பிடிச்ச எல்லா ஐட்டையும் செஞ்சு வச்சு, இது வந்து பிடி கொழுக்கட்டை, இது வறுத்து செஞ்சுருக்கிறது. அப்புறம் வந்து பச்சரிசி மாவு, இது எல்லாமே செஞ்சு தான் இன்றைக்கி வந்து விநாயகரை வந்து கும்பிட போகிறோம். நம்ம வந்து மஞ்சள்லேயும் முக்கியமாக விநாயகரை வந்து பிடிச்சி வச்சு கும்பிடணும். நான் வந்து மஞ்சள் விநாயகரை வந்து கரைக்கிறனால நான் மஞ்சள் விநாயகரை வச்சு நான் அதை வந்து பூஜை பண்ணியிருக்கேன். அதேமாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேயும் இருக்கிற கடவுளுக்கும் நல்லபடியாக மன நிறைவாக பூஜை வந்து பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டில் கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோவிலில் போயிட்டு அங்கேயும் விநாயகர்லாம் கும்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருந்தது. அடிக்கடி உடம்பு சரியில்லாத போயிட்டு இருந்தனால இந்த பொம்மை வாங்கி வச்சு கும்பிட்றதா இருந்தது. வாங்கி வச்சு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. கோவிலையும் அழகான விநாயகர் வந்து பெரிய சிலை வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா வெத்தலையில் வந்து விநாயகரை வந்து நான் வரைஞ்சிருந்தேன். எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து வெத்தலை விநாயகர். அப்புறம் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக என்ஜாயாக போச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா கோட் மூவிக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த டே வந்து செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு எப்படி போச்சுன்றது மறக்காமல் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.